உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் பொண்ணுங்க மனச புரிஞ்சுக்கிறது தான். டிங் டிங்.
யுமிகோ, என்கிட்ட 2 சினிமா டிக்கெட் இருக்கு.
யுமிகோ, என்கிட்ட சினிமாக்கு போறதுக்கு 2 டிக்கெட் இருக்கு.
அப்படியா? அப்ப நிச்சயமா வரேன்.
யுமிகோ, என்கிட்டயே 2 டிக்கெட் இருக்கு, என்னோட வாப்பா.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கூப்பிடுறீங்களே, என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல.
ஏய் கினிச்சி, இதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. நான் தான் அவளை முதல்ல கூப்பிட்டேன்.
அதிகமா பேசாத கெமமாக்கி, உனக்கு முன்னாடி நான் தான் டிக்கெட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க எதுக்கும் சண்டை போடாதீங்க, நான் யோசிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். கிளம்பிட்டா?
இந்தா உன்னோட ஷூஸ் போட்டுக்க யுமிகோ.
ஐசிக்கிறியோ? யுமிகோ, பேக் கூட நான் எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல விடு கெனிச்சி, நான் பிடிச்சுக்கிறேன்.
இல்ல பரவாயில்லப்பா.
கெனிச்சி, நீ பிளான் பண்ணி தானே அவ பேக்ல உள்ளதெல்லாம் கீழே கொட்டின.
நான் ஹெல்ப் பண்ணலாம் தான் நினைச்சேன்.
ஏய் கியோ, நல்ல வேளை சரியான நேரத்துக்கு வந்த. நீ இப்ப எனக்கு ஒரு உதவி செய்யணும். காதை காட்டு.
நான் செஞ்சதுக்காக யூமிகோ என் மேல கோவமா இருப்பா.
கெனிச்சி, உனக்கு யுமிகோ ஃபோன் பண்ணிருக்கா, சீக்கிரம் வா.
இத வரேம்மா. யுமிகோ, நான் கெனிச்சி பேசுறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க கெனிச்சி?
Thanks Yumiko, என்னோட சினிமாவுக்கு வரேன்னு சொல்ல தானே ஃபோன் பண்ணேன்.
இல்ல இல்ல, அவங்க கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
வாய பொளந்துருவிய, போனவை.
இங்க என்ன பண்ற கியோ? நில்லு சொல்றல. மரியாதையா அந்த டிக்கெட்டை என்கிட்ட கொடுத்துடு.
ninja hattori இருக்கிற வரைக்கும் யாரையும் எதையும் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து ஓட முடியாது.
hattori, அவனை பிடி சீக்கிரம்.
இந்த hattori கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
நீ ஈகா நிஞ்சாவா இருந்தா நான் கோகா நிஞ்சா. இந்த டிக்கெட் எனக்கு தான் சொந்தம்.
கெமுமாக்கி,
மரியாதையா அதை கொடுத்துடு.
எப்படி எஸ்கேப் ஆறணும் மட்டும் பாரு.
hattori.
டிங் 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 டிங். கெனிச்சி, இந்த பக்கம் தான் சத்தம் வருது. இங்க தான் அவன் போயிருக்கணும்.
இதோட என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த டிக்கெட்டை வச்சு நானும் யுமிகோவும் ஜாலியா படம் பார்க்க போறோம். ஆசை கனவு பறந்து போதே. ஏ hattori, இதெல்லாம் உன் வேலை தானா?
முதல்ல வழியை விடு, அந்த டிக்கெட் எங்களுக்கு வேணும்.
நில்லு வரேன்.
hattori அவனை நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்.
நான் பாத்துக்கிறேன். டிங்.
நானும் வரேன்பா.
நான் விட மாட்டேன்.
டிங் டிங்
என்ன நோ கீழே போ.
டிங் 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 டிங்.
நீ அப்படியே ஊஞ்சலாடு, நான் மேல போறேன்.
டிங் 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 டிங்.
ஆமா, எனக்கு பயமா இருக்கு. நீயே போய் எடுப்போம்.
அது உனக்கு கிடைக்க போறது இல்ல. அந்த டிக்கெட் எங்களுக்கு தான் சொந்தம். டிங்
ஹட்டோரி, ஆட்டாத, வேணாம், நான் கீழே விழுந்துருவேன். சொல்றத கேளு.
டிங் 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 டிங்
போறேன் போறேன், இரு.
டிங் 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 டிங். தண்ணியால கூட என்ன தடுக்க முடியாது. டிங் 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 டிங். டிக்கெட் இந்த பக்கம் தானே பறந்து வந்துச்சு, எங்க போச்சு?
தானே வந்துச்சு.
அது அங்க. ஜம்ப் பண்ணி பிடிக்கிறேன் பாரு.
விட மாட்டேன்.
டிங் டிங்.
என்னாச்சு hattori?
எங்க பாதிய காணோம்?
கதை முடிஞ்சது.
என்னது, உங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்த டிக்கெட்டும் காணாம போயிடுச்சா? அப்ப நம்மளால இப்ப சினிமாக்கு போக முடியாதா? நம்ம எல்லாரும் ஜாலியா சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் கூட கொண்டு வந்தேன்.
இங்க பாரு, நான் உனக்காக டின்மாக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நிஜமாவா?
இந்தா இந்தா வச்சுக்கோ.
Thanks Shinzo. ஆனா இது ஏதோ ஒரு டால் ஷோக்கான டிக்கெட் போல இருக்கே.
அப்படின்னா இது நீ சொன்ன படம் இல்லையா? இதுக்காக தியேட்டர் போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த தெரியுமா கெஞ்சி?
இந்த டால் ஷோவுக்கு அவளை நான் எப்படி கூட்டிட்டு போறது?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. சாரி.
ஷின்சோ நில்லு, நம்ம ரெண்டு பேரும் அந்த டால் ஷோக்கு போலாம்.
என்ன கூட்டு போறியா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் போலாம். நீங்க ரெண்டு பேரும் இந்த டிக்கெட்ஸ வச்சுட்டு அந்த சினிமாக்கு போங்க. வா ஷின்சோ, போலாம்.
இப்படி சொதப்பிடுச்சே.
நாம அங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் பசங்களா, புரிஞ்சுக்க முடியாது. முயற்சியும் பண்ணாதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.